வணக்கம். 8ஆம் வகுப்பில் உராய்வு அப்படிங்கிற பாடத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த உராய்வு என்பது நமது வாழ்க்கையில் அவசியமா அவசியம் இல்லையான்னு பார்த்தா பல நேரங்களில் அவசியம்தான். உதாரணமாக ஒரு தீப்பெட்டிக்கும் தீக்குச்சிக்கும் உராய்வு ஏற்பட்டால் மட்டும்தான் நம்மளால் தீ பற்ற வைக்க முடியும். ஆதி காலத்தில் கூட மனிதர்கள் தீயை உண்டாக்குவதற்காக சிக்கிமுக்கி கற்களை உரசி பற்ற வைத்தார்கள் என்பது நாம் அறிந்ததே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாகனம் ஓட்டும் போது டயருக்கும் சாலைக்கும் உராய்வு இருந்தால் மட்டும்தான் அந்த வாகனங்கள் நிலைப்புத்தன்மை இருக்கும். அந்த உராய்வுனால நன்மைகள் மட்டும்தான் நினச்சிக்காதீங்க, பல தீமைகள் இருக்குது. உதாரணமாக நம்ம போடுற செருப்பு தேஞ்சு போகுது, அது மட்டும் இல்லாத வாகனங்களின் டயர்கள் தேயுது. அது மட்டுமா, இப்படி தேய்க்கும் போது பாருங்க, எல்லாம் கை தேய்ங்க, இப்படி என்ன உண்டாகுது பாருங்க, வெப்பம் உருவாகுது. இந்த வெப்பத்தின் காரணமாக தேய்மானம் மிக அதிக அளவில் ஏற்படுகிறது. சரி, இந்த உராய்வினால மொத்தத்தில் நமக்கு நன்மையா தீமையான்னு பார்த்தா பெருமளவு நன்மைன்னு தான் சொல்லணும். உதாரணமாக பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு நம்ம முன்னாடி செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆய்வு. போதும். இங்கே பாருங்க, வெறும் தாள்களை மட்டுமே இணைத்து எந்த பசையும் போடலை. இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சிறிதளவு டேப் போட்டுறேன். பிடிச்சி இழுங்க, இழுங்க, இழுக்க முடியல, இழுக்க முடியல. பாருங்க, மற்றும் ஒரு உதாரணம் பாருங்க. இங்க பாருங்க, வெறும் இதே போல நான் செய்த இதே நோட்டு புத்தகங்களை போல தாள்களை ஒன்றிணைத்து உராய்வை அதிகப்படுத்தியிருக்கேன். மேலே இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் டேப் போட்டிருக்கேன். வேற எங்கேயுமே நான் பசை பயன்படுத்தலை. உட்காருங்க. இங்க பாருங்க, இதுல நான் எந்த பசையும் பயன்படுத்தலை, உராய்வு மட்டும்தான் இருக்கு. இந்த பையன் குறைஞ்சது ஒரு 30 கிலோ இருப்பான். இந்த 30 கிலோகிராம் வெயிட்டை இந்த வெறும் உராய்வு மட்டுமே தாங்கி இருக்கு. வெறும் பேப்பர் மடிப்புகளை மட்டுமே, இந்த தாளின் ஏற்பட்ட உராய்வினால் மட்டுமே இந்த பையனின் முழு எடையை இந்த அமைப்பு தாங்கியது. இது போன்ற பல உதாரணங்கள் நம் நடைமுறை வாழ்க்கையில் காண இயலும். மேலும் விவரங்களுக்கு நமக்கு லைப்ரரி புக் நமக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.